ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி வந்து முதல் திருப்புதல், அதாவது ஃபஸ்ட் ரிவிஷனோட Tamil and English paper upload பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஃபஸ்ட் ரிவிஷனுக்கான முதல் திருப்புதல் தேர்வுக்கான கணிதம் தமிழ் மீடியம் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் கொஸ்டின் வர வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க ஃபஸ்ட் ரிவிஷன் கொஸ்டின் அப்லோட் பண்ணுங்க. ஸோ அவங்களுக்காகவும் உங்களுக்காகவும் இதை வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் அவங்களுக்கும் இது யூஸ் ஆகட்டும். ஓகேவா? நல்லா படிங்க, கடைசி வரைக்கும் பார்த்துட்டு படிங்க. அண்டு உங்கள் எக்ஸாம் நல்லா எழுதுங்க. ஓகேவா? All the best friends. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் திருப்புதல் கணக்கு கணிதம் hundred mark, first fourteen one word. Okay friends, இதோட ஆன்சர் கீலாம் நீங்களாக பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. மேக்ஸிமம் புக்கு பின்னாடி தான் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் வந்து ஆன்சர் வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்து நீங்களாக கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென் டூ மார்க் கொஸ்டின். ஓகேவா? இதில் டுவெண்ட்டி எயிட் வந்து நம்ம பார்த்த மார்க் அந்த கட்டாய கம்பல்சரி கொஸ்டின். நான் மேக்ஸை பொறுத்தளவு வந்து நீங்கள் வந்து எழுதி பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து ஞாபகமும் வரும், மறக்கவும் மறக்காது. அண்டு உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டுவெண்ட்டி எயிட் கேள்வி, பின்வரும் கோவையின் விளக்கப்பட்ட மதிப்பு காண்க. T by T square minus five T plus six. இது கட்டாய கேள்வி. இது போக மீதி நைன் கேள்வி நம்ம எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்க டென் மார்க் கேள்வி, sorry ten question five mark கேள்வி. இதில் forty two is compulsory question. Okay friends, forty two இதை வந்து நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் நோட் புக்கில் எழுதி வச்சுருங்க. இல்லைண்டா உங்கள் கொஸ்டின் தனி வந்து நோ புக்கில் வந்து குறித்து வச்சுருக்கேன் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அப்படின்ட்டு. சரிங்களா? இது பார்த்தோமாக்க forty two X plus Y seven three zero five மற்றும் எக்ஸ் மைனஸ் ஒய் இது எனில் எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய அணிகளை காண்க. ஓகே, அடுத்து போனோமாக்க எயிட் மார்க் கொஸ்டின் டூ எழுத சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு தெரியும் என்னாண்டு. இது வந்து கோணம் பிக்யூஆருக்கு ஒத்த பக்கங்களின் விகிதம் த்ரீ பை ஃபைவ் என அமையுமாறு ஒரு வடிவத்த முக்கோணம் வரைக. சரிங்களா? ஃபோர்ட்டி ஃபோரு அல்லது கேள்வி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது அல்லது கேள்வி. அமையுமாறு வரைக. பயணிக்க எவ்வளவு நேரமாகும்? கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் வரைபடம் மற்றும் தீர்வுகளின் தன்மையை கூறுக. X square plus X plus seven equal to zero. சரிங்களா?
இது வந்து கிராஃபு அண்ட் ஜாமெண்ட்ரி. ஸோ நீங்கள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்டுற மாதிரி இருக்குது. நீங்கள் இருந்தாலும் பார்த்து கொஞ்சம் மிஸ் டீச்சர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்றா உட்காந்து குரூப் ஸ்டடி பண்ணுங்கள் அண்டு டிஸ்கஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் விளையாட்டு சேட்டை விட்டு நல்லா படிங்க friends. All the best for your examination. And next வந்து உங்களுக்கு science and social science video போடுவோம். ஸோ நம்ம சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக் வந்து நம்மளை மோட்டிவேஷன் பண்ணும் அண்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ கிடைக்கும். So thank you for வாட்சிங் this video and உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.